Hello friends, welcome to my channel. School விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடியது paal paniyaram. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். சுவையான paal paniyaram எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். paal paniyaram செய்யறதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா உளுந்தும் பச்சரிசியும் தான். குண்டு உளுந்து ஒரு டம்ளர்னால் பச்சரிசி வந்து அரை டம்ளர் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். குண்டு உளுந்து இந்த மாதிரி இந்த டம்ளரில் வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கிறேன். அதே டம்ளர் அளவில் அரை டம்ளர் வந்து பச்சரிசியை எடுத்துட்டு தனித்தனியாக ஊற வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும். நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் இருக்கிற தண்ணியே போதும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வடைக்கு மாவு அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. மாவு அரைச்சிட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. மாவு புளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இந்த மாவு அரைச்ச உடனே வந்து paal paniyaram செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவில் வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, ஏன்னா எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கும்போது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கே மாவு வந்து இருக்கட்டும். இந்த மாதிரி போடும்போது ரவுண்ட் ரவுண்டாக வந்து விழுற மாதிரி இருக்கணும். பால் பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிறது தேங்காய் பால் தான். அதனால் நான் வந்து ஒரு மூடி அளவு தேங்காயை எடுத்துட்டு நல்லா திருவி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றாம் பால் ரெண்டாம் பால் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக எடுத்து நல்லா வடிகட்டி வச்சுட்டேன். அதில் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் தூளும் கலந்தாச்சு. கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டேன். தேங்காய் பாலுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் சுடு தண்ணி யூஸ் பண்ணும்போது பால் நல்லாயிருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பொரித்து எடுத்துட்டு பாலில் ஊற வைக்கும்போது வந்து கரெக்டாக இருக்கும். சின்ன சின்னதாக இந்த மாதிரி கிள்ளி போடும்போது தான் மாவு வந்து உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இல்லைன்னா உள்ளே வந்து வேகாமலேயே இருக்கும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரொம்ப ஹையில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா மாவு உடனே வந்து வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே மாவாகவே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சின்ன சின்னதாக போட்டதை திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி ஓரளவு செவந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். இந்த paal paniyaram பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம பால் வந்து தேங்காய் பால் சேர்க்கறதுனால இது ஊறினதுக்கு அப்புறம் சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா டிஃபனுக்காக இந்த மாதிரி ஒரு சாட்டர்டே சண்டேல குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நான் போட்டு தனித்தனியாக பொரித்து எடுத்துட்டேன். எல்லாமே ஒரே கலராக நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ தனியாக அதை ஒரு பவுலில் கொஞ்சமாக தேவைப்படுற அளவு மட்டும் நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. உள்ளுக்குள்ளே எல்லாமே நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இந்த மாதிரி பவுலில் மாற்றிட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பாலை அது கூட சேர்த்துருங்க. சாப்பிடும்போது ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம paal paniyaram வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாவு அரைச்சி உடனே செஞ்சிடலாம், ஈஸியாக செய்யக்கூடியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.